மற்றபடி நாங்கள் இந்த இது உப்பு யூரியாலாம் இப்போ கொடுக்குறது இல்லைங்க.
ஓகே.
இந்த டாக்டர் போடுறதே கிடையாது, நிறுத்திட்டோம்.
போடுறதே இல்லை, ஓகே ஓகே.
நாங்கள் நிறுத்தியே வந்து 4 வருஷம் ஆச்சு.
ஆ Okay okay.
அந்த 4 வருஷத்துல இருந்து அந்த மரம் இப்படி இருக்குது.
ஆ ஆ Okay okay.
மகசூல் நல்லா வரும், வெயிட் நல்லா வரும், காய் எடை நல்லா வரும், நல்லா வருது, வெயிட்டும் நல்லா வருது.
ஓ ஓகே. வெயிட்டும் நல்லா வரும், வெயிட்டும் நல்லா வரும்.
சைஸ் காய் நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குது.
ஓ ஷைனிங்.
நல்லா இருக்குது, ஷைனிங் நல்லா இருக்குது.
Okay okay ஓகே.
ஆமாம்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் சார், நம்ம டாக்டர் சாயில் பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
டாக்டர் சைடுன்னு சொன்னால் டாக்டர் சைடில் அது உயிரை காப்பாற்றுற ஒரு மெடிசின் சொல்லலாம்.
ஓ
அந்த அளவுக்கு டாக்டர் சைடுக்கு ஒரு பவர் இருக்குது. உண்மைதான்.
ஓ
அதை வாங்கி பயன்படுத்தாங்கன்னா அது ரிசல்ட் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அது அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க.
ஓகே
அந்த அளவுக்கு இயற்கையில் இயற்கை மருந்தில் அது ஒரு ஆரோக்கியமான மருந்து, நல்லா
ஓகே. ஸோ மண்புழு உருவாக்கும். ஓ ஓகே.
உருவாக்குற ஒரு மருந்து அது டாக்டர் செயல்.
ஆ
ஆமாம், எனக்கு தெரியும். நான் இந்த 4 வருஷமாக வாங்கி இந்த டாக்டர் செயல்னு பயன்படுத்திட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், அதனோட ரிசல்ட்டு எனக்கு தெரியும். நான் சொல்கிறேன், பார்த்ததுனால சொல்கிறேன், விட்டதுனால நான் செஞ்சதுனால நான் சொல்கிறேங்க.
ஓகே சார். ஆ ஆ ப்ராக்டிக்கல்லா.
எல்லாரும் ஆமாம், அந்த இயற்கையான ஒரு உரம் வாங்கி விட்றதுன்னு சொன்னால் டாக்டர் செயல் வாங்கி விடுங்க.
ஆ ஓகே. கொடுங்க.
ஆமாம், விவசாய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஆ Okay sir.
அது எதுக்கு பாக்கு கூட்டாலும் சரியே, காய்கறி கூட்டாலும் சரியே, எந்த ஒரு கரும்பு கூட்டாலும் சரியே, எது கூட்டாலுமே நல்லா ஆரோக்கியமாக வளரும், நிலச்சி நிற்கும், நிரந்தரமாக பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ம் ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். Thank you sir.
ம்
அனைத்து விவசாய நண்பர்களே, நம் சார் சொன்னார், 1.5 வருஷம் இந்த பாக்கு செடி இருக்கும்போது ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து ரசாயன உரம் பூச்சிக்கொல்லி தான் அடிச்சிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
அழிச்சிடலாமா என்ற ஒரு கண்டிஷனில் இருந்த தோட்டம் டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம சார் சொன்ன ஸ்டோரி.
ம் ஆமாம்.
அதனால ம் ஓஹோ, டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆடும்.
இப்படி மரத்தை பிடிச்சி ஆட்டினா இப்படி ஆடும், இப்படி முன்னாடி அப்படி ஆடுங்க, ஆட்டம் கட்டும்.
ஓகே. காரணம் என்ன சார்?
வளர்ச்சி இல்லை, வேறு வளர்ச்சி இல்லை, கூரையில் வேரெல்லாம் நின்றுச்சு, வளர்ச்சி இல்லாமல் கூரெல்லாம் அப்படியே கட்டை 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 கட்டி வேறு
ஓகே. ஓ ஓ டாக்டர் கொடுத்து எத்தனை நாள்ல செடி ஸ்ட்ரென்த் ஆயிருச்சு?
ஒரு 6-7 மாதத்துல நல்லாவே ரொம்பவே நல்லா மாறிடுச்சு.
ஓகே ஓகே. ரொம்ப மாறிடுச்சு. Okay okay.
ஆமாம், அந்த ஆட்டம் கட்டினதெல்லாம் நல்லா செடியாக ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ஓகே, ஸ்ட்ரென்த் ஆயிருச்சு, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயிருச்சுல்ல.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உறுதியாக வந்துச்சுங்க, நம்பணும்.
இது வந்து ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் வாங்கி எல்லாம் அதிலிருந்து இது வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே, thank you sir.
ஆமாம்.
இது வந்து நம்ம விவசாய நண்பர் வந்து 4 வருஷமா டாக்டர் பயன்படுத்துறதுனால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.